Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜனவரி நான்கு முதல் எட்டு வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. நண்பர்களே, Malaysia கோலாலம்பூர்லேருந்து பதினொன்றாம் தேதி கோலாலம்பூரில் இருக்கோம். காக்கை குருவிகள் எங்கள் கூட்டம் அப்படின்னு சொன்னேன். செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, என் தந்தையார் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. எல்லாரும் தாய் நாடு தாய் நாடுன்னு சொன்னப்போ பாரதியார் மட்டும்தான் தந்தையார் நாடு என்று சொன்னார். ஏன்னா என் தந்தையார் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சிலேன்னா. அதில் வந்து எனக்கு மிக மிக பிடித்த கவி காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா உன்னை தீண்டும் இன்பம் கிடைக்குதாடா நந்தலாலா. நம்முடைய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் நந்தனாரை பற்றி மகாகவி பாரதியார் எழுதிய பாடல் இது. ஏன்னா மகாகவி பாரதியார் ஒரு அந்தணர், அதெல்லாம் மறக்கவே முடியாது. ஆனால் அவர் சொன்னார், நந்தன் ஒருத்தன் தான் அந்தணன், மற்ற எல்லாருமே கிடையாதுன்னார். அவன் ஒருத்தன் தான்டா அந்தணன். ஏன்னா சிவபெருமான் கூப்பிட்டாருங்கிறதுக்காக நல்லா யோசனை பண்ணி பாருங்க. மூவாயிரம் தீட்சிதர் கனவுலையும் போய் சொன்னார் சிவபெருமான், நந்தனார் வந்திருக்கிறார், நந்தனார் வெளியில் இருக்கிறார், அவனை போய் கூப்பிடுங்கன்னு. ஆனால் அவன் எஸ்சி பறையன், இழிகுலத்தில் பிறந்தவன், அவனை போய் நாங்கள் கோயிலுக்குள் அழைப்பதா, நாங்கள் அந்தணர்கள் அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்கே டேக்கா கொடுத்தவங்க நம்ம சிதம்பரம் தீட்சிதர்கள். அப்புறம் மூவாயிரம் பேர்த்துக்கு கனவுலையும் தான் போய் சொன்னார். ஆனால் யாரும் போய் அதை நம்பலை, சிவபெருமானையே நம்பலை. இன்றைக்கும் அவங்க சிவபெருமானெல்லாம் நம்பலை, அது வேறு விஷயம். வெளியில் வந்து பார்த்தா நந்தனார் சிவபெருமான் சொன்ன இடத்துல உட்காந்துருக்கிறார். தீயை மூட்டி தீக்குள்ளே இறங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நந்தனார் யார் சொன்னார்னு கேட்குறாரு. சிவபெருமான் சொன்னார்னு ஒன்று டக்குன்னு இறங்கிட்டார் உள்ள. அதான் பக்தி. நம்ம நினச்சிட்டு இருக்கிறலாம் பக்தி இல்லை. இந்த ரெண்டு ஊதுபத்தி ரெண்டு கற்பூரத்தை கொண்டு போய் ஒன்றரை வாழைப்பழத்தை வாங்கி வச்சுட்டு ஒரு கோடி ரூபாய்க்கு கேட்கறதுக்கு பேர் பக்தி இல்லை. சிவபெருமான் இறங்க சொன்னாரோன்னு இறங்கினா பாருங்க நெருப்பில், அதுதான் பக்தி. நம்ம பல பேர் வந்து பல பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, நான் போய் கோயிலில் போய் சாமி கும்பிட்றேன், தெய்வம் எனக்கு எதுவுமே பண்ணலன்னு. பக்திங்கிறதுக்கு ஒரு அளவீடே கிடையாது. அந்த அளவீடு நந்தனாரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சிதம்பரம் போக வேண்டும் என்பதற்காக அந்த நந்தனார் படம் வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை பாருங்கள் வாழ்க்கையில். என்ன படம் அல்லவா அந்த பாட்டு வந்து அந்த படத்தில் தான் சிதம்பரம் போகணும் சிதம்பரம் போகணும் சிதம்பரம் போகணும்னு கடைசியில் சிதம்பரம் போய் தீக்குள் இறங்கி வெளியே வந்தவர் நந்தனார். அதனால்தான் பாரதியார் அப்படி எழுதினார், காக்கை சிறகினிலே நந்தலாலா, கருப்பாக இருந்தானாமா நந்தன், உந்தன் கரிய நிறம் தோன்றுதாடா நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தா நந்தனை தொடர இன்பம் கிடைக்குதாமா. ஏன்னா அவர் நந்தனாரை தொட்டு பார்த்துருக்க மாட்டார்ல பாரதி, தீக்குள்ள விரலை வச்சாராமா. அந்த தீக்கு தெரியுமா நந்தனார் எப்படி இருந்தார். நினச்சி பாருங்க, எப்பேற்பட்ட ஞானி. நான் வந்து மற்றவங்க அந்தனர் இல்லைன்னு சொன்னால் ஊரு கூடி சண்டைக்கு வந்துடுவீங்க.
பாரதி சொன்னா நந்தனார் ஒருவன் தான் அந்தனர், மற்ற யாரும் இங்கே அந்தனர் கிடையாதுன்னு பாரதி சொன்னார், நான் சொல்லலை. அதனால் பாரதியார் பிறந்த தினம் என்று கைசிக ஏகாதசி, அழகிய நம்பிராயர் திருக்குறுங்குடி அந்த கோவிலில் இன்று நம்பாடுவானுடைய கைசிக ஏகாதசி தனி வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்க்கலாம். அந்த கோயிலை பற்றி, திருக்குறுங்குடியை பற்றி தனி வீடியோ நம்ம சேனல்லேயும் இருக்குது. இன்று கைசிக ஏகாதசி. வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதற்கு முன்பாக வாய்ப்பிருந்தால் பாரதியாரை ஒரு பத்து நிமிடம் நினைத்து உங்கள் குழந்தைகளுக்கு பாரதியின் புத்தகத்தை ஒன்று பரிசளித்து பாரதியாரை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பாரதியார் ஒருத்தன் தான் உண்மையான பச்சை தமிழன். அதிகாலை ஒரு மணி வரைக்கும் தசமி, அதன் பின்பு ஏகாதசி, நாள் முழுவதுமே ஏகாதசி இருக்கிறது இரவு பத்து மணி வரைக்கும். அதன் பின்பு துவாதசி. காலையில் ஒன்பது ஐம்பது வரைக்கும் ரேவதி, அதன் பின்பு அஸ்வின் நட்சத்திரம். இந்த ரேவதி நாலாம் பாதத்துக்கு கடல் காத்த பெருமாள் கொடுத்துருந்தா அதிக காலையில் நேரத்தில் போய் வணங்குறது சிறப்பு. ஏன்னா ரேவதி நாலாம் பாதம்னு சொல்லியிருப்பேன். மாலை ஐந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் வரியார் naamayogam. வரியார் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி, யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். அதன் பின்பு பரீகம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதிகாலை ஒரு மணி வரைக்கும் கரசை, அதன் பின்பு பிற்பகல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் வனிசை சூரியன், அதன் பின்பு இரவு பத்து ஐம்பது வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். செஸ் விளையாட்டில் சிறப்பாக சாதித்த திரு விஸ்வநாதன் அவர்களுடைய பிறந்தநாள். இந்திய முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு பிரணாப் முகர்ஜி அவர்களுடைய பிறந்தநாள். பாரதியாருடைய பிறந்தநாள். வரியார் naamayogam. பாரதியாருக்காக அன்னதானம் செய்வோம், வரியானுக்காகவும் அன்னதானம் செய்வோம், பாரதியை நினைப்போம். ஏன்னா வாழும்போது சோத்துக்கெல்லாம் வாழ்ந்தான் பாரதி. ஆனால் பல பேர் இன்றைக்கி வந்து பாரதியாரை வச்சு தான் சோறு தின்னுக்கிட்டு இருக்காங்க. பல பேர் மேற்கோள் காட்டி பாரதியாரை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாரதியின் நூட்களை வைத்து, பாரதியை எழுதியை வைத்து பின்னாளில் பல பேர் பிழைத்திருக்கிறார்கள். பாரதியாருடைய எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் உங்கள் நெஞ்சை துளைப்பவை. பாரதியின் கவிதைகளை படித்து பாருங்கள். பாரதி சொன்ன பல விஷயங்கள் நமக்காக திரித்து கூறப்பட்டிருக்கிறது. நீங்களே படித்து உண்மை என தெரிந்து கொள்வது சிறப்பு. வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி.
பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்மமுகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.